நான் உரைத்த பிறகு எனக்கு உரைத்த உத்தரவை கொடுத்து விட்டாய்.
கொடுத்து விட்டேன்
என்ன வர வேண்டும் கேள்.
என்ன வர கேட்க போகிறார் தாயே?
ஏழரை கோடி மந்திர ஜாலங்கள், இந்திர ஜாலங்கள், கோடி வைப்பது, அந்த தந்திர ஜாலங்கள்,
மோடி எடுப்பது, இவை அனைத்தும் எங்களுக்கு தேவை.
கண்ணா, நீ கேட்ட வரத்தை தந்தேன், பெற்றுக்கொள்.
ஆகட்டும் தாயே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. நீ கேட்ட வரத்தை தந்தேன், பெற்றுக்கொள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கண்ணா, நீங்க கேட்ட பிரகாரம் வரத்தை கொடுத்து விட்டு நான் சென்று வருகிறேன்.
என்ன?
ஆளவு பிடித்தவளே, அக்கா அம்மாவை கொண்டவளே, வரை கொடுத்த தாய்கிட்ட பாராம அடியே பகவதி.
ஆஹா,
அடியே பகவதி, நீ கொடுத்தாய வரம் அது என்ன வரம்? அது என்ன நிறம்? கருப்பா இருக்குமா, வெள்ளையா இருக்குமா, பச்சையா இருக்குமா, அது நீட்டா இருக்குமா?
ஓம் நம சிவாய. ஆண்டவா,
பரம்பொருளே, ஒன்றையே கோரி அறவம்
அல்ல பகல வருவதாகியும்
இடைவிடாது தவம் செய்திருக்கிறேன்.
எனக்கு காட்சி தர வரமாட்டாயா கருணாகர கடவுளே?
கண்டா, நீ கோர்தனத்தை கருணாகர கடவுள் கண்முன்னே காட்சி கொடுத்தேன், கண்விழித்துப்பார்.
யாரது? ஆண்டவா,
ஆண்டாண்டு காலமாக உன்னை கோரி தவம் இருக்கிற காட்சி தர காலதாமதமாக வரும் நீங்கள்
அவர்கள் இந்த கண்ணன் அமைத்தவுடனே
கூப்பிட்ட குரலுக்கு
ஒருவருக்கு வேண்டும் என்பதற்காக
என்னை காக்க வைக்க கூடாது என்பது
கருணாகர கடவுளே
என்னை கோரி வந்து விட்டீர்களா?
ஆண்டவா,
வந்திருப்பது தாங்கள் தானா? இது உண்மைதானா? இது நான் அறியக்கூடுமா?
கண்டா, நீ காண்பதை கனவல்ல நினைவுதான். உன் கண்முன்னே காட்சி கொடுத்தேன், கண்விழித்துப்பார்.
ஏனென்றால்
அரக்கர்கள் வரம் பெறுகிறார் என்று தேவர்கள்
ஆகாது. ஆகையால்
இதில் ஏதேனும் மர்மம் இருக்குமா?
சந்தேகத்தில் நான் கேட்டேன்.
எந்த மர்மமும் கிடையாது, கண்விழித்து பார்க்கலாம்.
கண்விழித்து பார்க்கலாமா? ஆண்டவா,
கருணாகர கடவுளே, ஓம் நம சிவாய.
சிவாய, ஓம் நம சிவாய.
கண்டா, என்னை கோரி மழை என்று பாராமல், குளிர் என்று பாராமல், வெயில் என்று பாராமல், கல் என்று பாராமல், முள் என்று பாராமல், ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று நாமதேயத்தை துதித்தல்லவா? மனமகிழ்ந்தேன் மனமகிழ்ந்தேன். உனக்கு என்ன வர வேண்டும் கேள், தரையில தருகிறேன்.
ஆண்டவா,
வரம் கொடுக்க வருவார் நீங்கள்.
உலகத்திலே உங்களால் வரம் பெற்று
எத்தனையோ பேர்கள் எப்படி எப்படி வாழ்ந்து
இருக்கிறார்கள். ஆகையால்
அரக்கர் குலத்தில் உதித்ததால்
நான் தங்களிடம் வரம் கேட்க வந்திருக்கிறேன்.
நான் கேட்க வரத்தை கேட்டபடி நான் என்ன ஒரு தங்குதடை எனக்கு அளிக்க வேண்டும் ஆண்டவா.
இல்லாமல்
உனக்கு என்ன வர வேண்டும் கேள், தருகிறேன்.
ஆண்டவா
உலகத்தில் அனைவரும் பெறாதவர்
கேட்டுவிடப் போகிறேன். உலகத்திலே
இந்த ஈராறு 14 உலகத்தில்
எனக்கு தேவை ஒரு வரம். என்ன தெரியுமா?
என்ன வரம்?
இந்திர ஜாலம், சந்திர ஜாலம், கூடுவிட்டு கூடுவாய்கள், மோடி வைப்பது, மோடி இருப்பது, உலகத்தில் எனக்கு அடக்கமாக இருக்க வேண்டும்.
மந்திர ஜாலம், என்ன அனைவருமே
இத்தகைய வரத்தை தங்களிடம் கேட்கிறேன்.
இந்த பழந்த உலகில் இதுவரை யாருமே கேட்காத வரம் ஏழரைக்குள் முத்திர ஜாலங்கள், இந்திர ஜாலங்கள், குடிவிட்டு குடும்பத்தக்கி போகின்ற ஜாலம், பிரபல ஐயர் ஜாலம், மோடி வைப்பது மோடி இருப்பது, இப்படிப்பட்ட அறிவினை வரத்தை கேட்கின்றாயே, இந்த வரத்தை என்னால் தர முடியாது.
ஆமா, என்ன வார்த்தை ஆண்டவா,
இத்தனை ஆண்டு காலமாக உருவாக்கி வாமத்திற்கு
வரம் கொடுக்க முடியாது என்று சொல்கிறீர்களே, நியாயமாக ஆண்டவா?
இது எந்த விதத்தில்
ஏன் எதற்காக தெரியுமா?
ஏன்
ஏன் இரவரிக்கக்கூடிய உமா பார்வதப்பட்டவள் ஏன் இடபாகத்தை விட்டு பிரிந்து மேல் மலையாளத்தில் மலையாள பகுதியாக காத்திருக்கின்றார்.
அப்படியா?
அவள் இல்லாமல் இந்த வரத்தை கொடுத்தால் அந்த வரமாகப்பட்டது பலிக்காது. அப்படி நீ வரப்பேற வேண்டுமானால் இப்போது மேல் மலையாளம் சென்று அந்த மலையாள பகுதியில் ஆடு கோழி அவல் பொறி கடலை வைத்து பூஜை செய்தால் கண்முன்னே காட்சி கொடுப்பார். நீ கேட்கக்கூடிய வரத்தை தடையில்லாமல் தருவார். போ மலையாளம்.
சக்தி சேர்ந்தால்தான் வரம் தர
முடியும். ஆனால் தற்போது
சக்தியாளர் விருந்து
மலையாளத்திலே பகவதியாக அமர்ந்திருக்கிறார். சைலண்ட்.
இங்க பேசாதீங்க ராஜா.
கமலரா, நீ கமலரா
மலையாள பகவதியாக காட்சியளிக்கிறார்.
இருக்கிறாள்.
இப்போது சென்று
பகவதியிடம் அருள் பெற வேண்டும் என்று உரைத்து விட்டார் ஆண்டவன்.
இந்த விடயத்தை தம்பி,
என் தம்பியிடம் சொல்ல வேண்டாம்.
இமாச்சலம் சென்றீர்களே, ஈசனை கண்டீர்களா? அறிவு வரத்தை விட்டு விட்டீர்களா?
ஆண்டவா,
நான் சென்றேன், ஆண்டவனை கண்டேன்.
ஆனால் வரம் பெறவில்லை.
அண்ணா, இமாச்சலம் சென்று ஈசனை கண்டீர்கள், ஆனால் வரத்தை பெறவில்லையா?
வரம் பெறவில்லை.
ஏன், என்ன காரணம்?
காரணம் என்ன தெரியுமா?
தற்போது சக்தியானவர் பிரிந்திருக்கிறார்,
இருக்கிறாளாம் ஈசனை விட்டு
மலையாளத்திலே பகவதியாக அமர்ந்திருக்கிறார்.
இருக்கிறாளாம்.
என்னால் வரம் கொடுக்க முடியாது. இப்போது மேல் மலையாளம் சென்று ஆசை பற்றி அவர்கள் வரப்பட்டு
பகவதியிடம் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டார்.
அண்ணா, இமாச்சலத்தில் ஈசனை இடமறிக்கக்கூடிய உமா பார்வதா இடபாகத்தை விட்டு பிறகு மேல் மலையாளத்தில் மலையாள பகுதியாக காட்சியளிக்கின்றார்.
உண்மை
அவள் இல்லாமல் வரம் கொடுத்தால் வரமாகப்பட்டது பலிக்காது.
பலிக்காது.
அப்படி வரம் பெற வேண்டுமானால் மேல் மலையாளம் சென்று அந்த மலையாள பகுதியில் ஆடை கோழி அவல் பொறி கடல் வைத்து பூஜை செய்த வருவாளா? ஆகட்டும், புறப்பட வேண்டும்.
கோவிந்தா
அண்ணா, மேல் மலையாளம் வந்து விட்டோம். அதே வழி வணங்க வேண்டும். ஆகட்டும். ஓடிவா ஓடிவா
ஓமா பகவதியே ஓடிவா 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 ஓடிவா
ஓடிவா காளியே ஓடிவா ஓடிவா
கோவிந்தா காளியே ஓடிவா ஓம் பகவதியே ஓடிவா. பொருளே ஓங்கார அருளே, பொருளே ஓங்கார அருளே,
பொருளே
பொருளே ரிங்கார அருளே, பொருளே ரிங்கார அருளே,
சக்தி சாமுண்டி ஓடிவா ஓடிவா,
சக்தி சாமுண்டி ஓடிவா ஓடிவா.
சக்தி சாமுண்டி ஓடிவா ஓடிவா, மலையாள பகவதியை ஓடிவா.
அம்மா தாயே, அம்மா புதுகிரி அத்துமீறி வரக்கூடிய கண்டன் கார்கோடகன் மேல் மலையாளம் வந்து உங்களுடைய இடத்தில் வரத்து பெற வந்திருக்காங்க.
தாயே சைலண்ட்
அம்மா காலத்தாமதம் செய்யாமல் விரைந்து ஓடி வர வேண்டும். வெற்றி வெற்றி அவனை
வெட்டி வெட்டி அவளை ஓங்கி வெட்டி, வெட்டி வெட்டி அவளை ஓங்கி வெட்டி. கோவிந்தா தாயே தாயே மாரியம்மா மாரியம்மா சொல்லியம்மா நீயம்மா. தலைமேலே மதிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும் நினைத்ததெல்லாம் பலிக்க வைக்கும் நினைத்தபடி ஜெயிக்கும் என்றும் மரம் தாமாரி காவல் நீ நான் காளி. மண்ணுக்கு நீ என்ன நீரம்மா, காற்றோ கனலோ நீயம்மா, வானத்திலை பொண்ணுங்க பணத்தை பொழிந்து பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, இந்த மனமுருக நீதானே திருவடிய தொழுதோமே. கோவிந்தா வீரேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வேறாரு காப்பு. கோவிந்தா
தாயே தாயே
காரணம் என்ன?
அம்மா, வர வேண்டும்.
தாயே
ஏழைக்கு மந்திர ஜாலங்கள், இந்திர ஜாலங்கள், குருவித்தை குருவாய் சக்தி போகின்ற ஜாலம், பிரபல ஐயஜாலம், மோடி வைப்பதை மோடி எடுப்பதை எப்படி என்று சொல்லக்கூடிய அரிய பெரிய வரத்தை நாங்கள் தர வேண்டும்.
நீ கேட்கின்ற வரத்தை தடையில்லாமல் கொடுக்க வேண்டும் என்றால் எனக்கு உண்டான உத்தரவை.
அம்மா முத்து மாறி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமா விற்றிருப்பாள் என்னை முத்து மாரி, அழகு தெய்வமானவளா எங்கள் முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி.
நடனமாடி வா தேவி நடனமாடி வா, தங்கக்கோட்டு பாதையிலே நடனமாடி வா. கோவிந்தா கோவிந்தா ஓடியா நடனமாடி வா, ஓடோடி வா, நடனமாடி வா தேவி. கோவிந்தா கோவிந்தா. வேட்டங்குளம் கிராமத்திலே அருள் புரியும் எங்கள் முனீஸ்வரா, எங்கள் குலதெய்வமானவரே முனீஸ்வரா, வேலையிலே ஆடி வர வேண்டும் எங்கள் முனீஸ்வரா, ஆடி வர வேணுமையா முனீஸ்வரா, நீ ஓடி வர வேணுமையா முனீஸ்வரா, ஆடி வர வேணுமையா முனீஸ்வரா, நீ ஓடி வர வேணுமையா முனீஸ்வரா, எங்கள் குலதெய்வமானவர் முனீஸ்வரா, குலதெய்வமானவரே முனீஸ்வரா, முக்கண்கள் கொண்டவரே முனீஸ்வரா, முனீஸ்வரா எங்கள் முனீஸ்வரா, ஓடி வர வேணுமையா முனீஸ்வரா, முனீஸ்வரா. பரமணி நம் சனிய முனீஸ்வரா, என்னை பாதுகாக்க வேணுமையா முனீஸ்வரா. இந்த பரமணி நம் சனிய முனீஸ்வரா, என்னை பாதுகாக்க வேணுமையா முனீஸ்வரா. இசையை முறுக்கிக் கொண்டு முனீஸ்வரா, இசையை முறுக்கி வர முனீஸ்வரா, நீ சிறு எழுந்திடுவாய் முனீஸ்வரா, முனீஸ்வரா எங்கள் முனீஸ்வரா, முனீஸ்வரா எங்கள் முனீஸ்வரா. அந்த ஒற்றை பணம் மீது முனீஸ்வரா, நீ ஒங்கி வழங்கிடுவாய் முனீஸ்வரா.
கலியுக தெய்வம் நீய முனீஸ்வரா, முனீஸ்வரா, இந்த கலியுக தெய்வம் நீய முனீஸ்வரா, காத்தருள வேண்டுமானா முனீஸ்வரா, முனீஸ்வரா எங்கள் முனீஸ்வரா. கால் மேகம் போல வரா முனீஸ்வரா, காத்தாக ஓடி வரா முனீஸ்வரா, அந்த சாட்டமாக வரா முனீஸ்வரா, ஆடிக்கொண்டு வாடி வரா முனீஸ்வரா, அந்த சாட்டமாக வரா முனீஸ்வரா, ஈசாயை முதிக்க வரா முனீஸ்வரா, ஒடியா முனீஸ்வரா, ஒடியா
ஆமா, எல்லாம் கீழே உட்காருமா, உட்காருமா, கீழே உட்காருமா, இங்க வரமாட்டேன், உட்காருப்பா.
ஓடி வரா ஆடி வரா முனீஸ்வரா, வர வரா முனீஸ்வரா,
கீழே உட்காரு, கீழே உட்காரு, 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 கீழே உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு. ஏய், கீழே கீழே உட்காரு.
கோரகவனா முனீஸ்வரா, கோபகவனா முனீஸ்வரா, எல்லையில இருப்பவரா முனீஸ்வரா, முனீஸ்வரா எங்கள் முனீஸ்வரா, முனீஸ்வரா எங்கள் முனீஸ்வரா, முனீஸ்வரா, கிராம மக்களை காத்தருள்வா எங்கள் குலதெய்வமே முனீஸ்வரா.
உட்காருமா, உட்காருமா, தயவுசெய்து கீழே உட்காருங்க.
நான் உரைத்த பிறகு எனக்கு உரைத்த உத்தரவை கொடுத்து விட்டாய். என்ன வர வேண்டும் கேள்.
என்ன வர கேட்க போகிறார் தாயே?
7.5 கோடி மந்திர இந்திர ஜாலங்கள் கோடி வைப்பது அந்த தந்திர ஜாலங்கள்
ஜாலங்கள், மோடி எடுப்பது, இவை அனைத்தும் எங்களுக்கு தேவை.
கண்டா, நீ கேட்ட வரத்தை தந்தேன், பெற்றுக்கொள்.
ஆகட்டும் தாயே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தாயே,
வரத்தை கொடுத்து எனக்கு மகிழ்ச்சி.
மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. இருந்தாலும்
என் தம்பி இருக்கிறான், அவனுக்கும் ஒரு
வரத்தை கொடு.
அண்ணா, அது மட்டும் கிடையாது.
பிறகு
அம்மா தாய் மலையாள முதல் சார் எதுக்கு நான் பேசி கிடக்கீங்களா?
சைலன்ஸ்.
கீழே கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
நான் மனுஷனா மாற மாட்டேன். ஒரு முறை தான் சொல்லுவாங்க ஒரு மனுஷனுக்கு. கஜ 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 கஜன்னு கத்திங்க. அம்மா, ஏன் அண்ணன் கேட்ட பிரகாரம் என் அண்ணனுக்கு 7.5 கூட மந்திர ஜாலங்கள், இந்திர ஜாலங்கள், கூடிவிட்டு குழுவா சக்தி, போகின்ற ஜாலம், பிளவர் ஜாலம், மோடி வைப்பது, மோடி எடுக்கக்கூடிய அழகிய பெரிய வரத்தை கொடுத்து விட்டீர்கள். இருந்த பொழுதிலும் என் அண்ணனுக்கு மற்றொரு வர வேண்டும் தாயே.
மற்றொரு வர வேண்டும், என்ன வர வேண்டும் கேள்.
ஆமா, ஏன் அண்ணனுடைய உயிராகப்பட்டது அவர் உடலிலே இருக்கக்கூடாது. அந்த பூத உடலை விட்டு உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தெய்வீக கலசத்திலே பதிவு
அமர்ந்த கலசத்தில்
என் உயிரான பறிக்கப்பட வேண்டும் தாயே.
செய்ய வேண்டும்.
கண்டா, நீ கேட்ட தந்தேன் பெற்றுக்கொள்.
என்ன அப்படியா?
ஓம் சக்தி.
என் தம்பிக்கு ஒரு
தர வேண்டும் தாயே நீங்க.
கேள் கொடுங்க.
தாயே,
என்ன வர வேண்டும் கேள்.
இந்த பரந்த உலகில் எந்த ஒரு ஆண் வருகத்திலான மழை என்பதை நேரக்கூடாது. அப்படிப்பட்ட வரத்தை தாங்கள் தர வேண்டும் தாய்.
என்னை எந்த ஒரு ஆணவராலும் மரணம் என்பதை நேரக்கூடாது.
உண்மை.
அப்போ பெண்கள் மற்றவர்களுக்கு வருத்தம் என்பதே கிடையாதா?
கேவலம் உட்கார்ந்தால் முளைகளை பற்றக்கூடிய பொட்டை சிறைக்கு பெண்களால் இந்த கார்கோடன் ஆபத்தா?
கொட்டை சிறைக்கு
தாயி, பெண்களை பற்றி துளி கூட வருத்தம் என்பதே கிடையாது அம்மா, வருத்தம் என்பதே கிடையாது.
கேள் கொடுங்க. நீ கேட்ட வரத்தை தந்தேன் பெற்றுக்கொள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. என்ன கேள் கொடுங்க.
என்ன
நீங்க கேட்ட பிரகாரம் வரத்தை கொடுத்து விட்டு நான் சென்று வருகிறேன். ஆணவ பிடித்தவளே, அக்கா அம்மாவை கொண்டவளே, வரை கொடுத்த தாய்கிட்ட பாராம அடியே பகவதி.
ஆஹா,
அடியே பகவதி, நீ கொடுத்தாய வரம் அது என்ன வரம்? அது என்ன நிறம்? கருப்பா இருக்குமா, வெள்ளையா இருக்குமா, பச்சையா இருக்குமா, அது நீட்டா இருக்குமா, குண்டா இருக்குமா, எப்படி இருக்கும்?
அந்த மரம்
இந்த உலகத்தில கேட்டுக்கு நிறம் இருக்கிறதா?
கிடையாது
கிடையாது, இருக்காது.
நீருக்கு நிறம் இருக்கிறதா? அதே போல கொடுத்த வரத்திற்கு நிறம் என்பதே கிடையாது.
ஆஹா தம்பி, இல்லை.
அண்ணா. காற்றுக்கு நிறம் இருக்கிறதா? நீருக்கு நிறம் இருக்கிறதா?
இல்லை.
அதுபோல் நான் கொடுத்த வரத்திற்கு நிறமும் கிடையாது, உருவமும் கிடையாது என்று உரைக்கின்றார். அப்படி வரத்துடைய வாயினால் ஓதக்கூடிய மந்திரம் என்று உரைக்கின்றார்.
கொடுத்த வரத்து
அப்படி வரத்தினுடைய பொருள் தெரியாது இவர் கருத்து எனக்கு சொத்த
இவன் கருத்தை சொல்ல முடிஞ்சா
கோவிந்தா
கோவிந்தா.
என்ன வரும்? கோவிந்தா.
அநியாயம் அநியாயம்
யார் செய்குவார்?
யார் செய்துவா? இதை யார் செய்துவா?
யார் செய்குவார்? யார் செய்குவார்? யார் செய்குவார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்துவா? யார் செய்துவா? இதை யார் செய்துவா? இது போன்ற செயல் யாரும் யார் செய்துவா?
யார் செய்குவார்?
இது போன்ற செயல் யாரும் யார் செய்துவா? யார் செய்துவா? இதை யார் செய்துவா? இதை யார் செய்துவா?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவான்?
திருவெட்டு பூதங்களும் கதையானது கதையானது தலைவிதியானது. கோவிந்தா திருவெட்டு பூதம் களமும் கதையானது கதையானது தலைவிதியானது.
எங்க
புவி மீது என்னை வதிப்பது முறையாகுமா?
மீது அலைவதிப்பது முறையாகுமா?
புவி மீது என்னை வதிப்பது முறையாகுமா? முறையாகுமா? தர்மமாகுமா? இது நியாயமாகுமா? அடிக்க வேண்டாம் பாவி, சொன்ன கேளுங்க, என்னை விட்டு விடுங்க.
செய்குவார், யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?
கொடுத்த வார்த்தைக்கு பதில் கூட தெரியாது. நீ தெய்வமா? தெய்வமா நீ?
கண்டா பறி கொடுத்த தாய் என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டை அடிக்கின்றாயே, நீ அழியும் காலம் கெட்ட நெருங்கி விட்டதா சண்டாளா?
அழிவா மழிவு எங்களுக்கு அழிவே இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னிடமே வரம் பெற்றோமடி.
அடிக்க வேண்டாம் பாவி, என்னை விட்டு விடுங்கள்.
நமக்கு கொடுத்த வரப்போல் ஆகினால் கருத்த உலகத்தை அடைக்கிற பாதாளத்தை.
கொடுத்த வரத்தை இனி இவன் யாருக்குமே கொடுக்க கூடாது. விட்டு போறா வராசு செல்ல.
கோவிந்தா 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 அண்ணா கோவிந்தா கோவிந்தா.